சிறுபான்மை சமுதாயத்தை காக்க வந்த அரண் திமுக வாக்கு சேகரிச்ச நீ சிறை கொட்டவில் அந்த மக்களுக்கு வாக்கரிசி போடுகிற இடத்தில் திமுக நிற்கிறது. கேட்க துப்பு இருக்கா, திராணி இருக்கா ஒருவனுக்கும்? எத்தனை ஆண்டு அவனுக்கு முட்டி போட்டு மண்டி போட்டு ஒரு சீட்டு ரெண்டு சீட்டை நக்கி பிழைத்து வாங்குவாய். முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி இதே போல தெரு தெருவா கத்தினான் எங்களன் பழனி பாபா, அவனை கொன்று புதைத்து விட்டாய். காலம் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு அளித்திருக்கிறது. கருத்த பழனி பாபா இந்த நிலத்தின் மூத்த மகன் பிரபாகரின் வளர்ப்பு வார்ப்பு செந்தமிழன் சீமான். இவனையும் நீ கையை இவனையும் நீ கையெழுத்து விட்டு விடு, எங்கு செல்வாய்? நாதியற்று இருக்கிறாய், நாதியற்று இருக்கிறாய். நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி, தேசிய முகமை புலமை, அந்த தேசிய அந்த அந்த நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி அது வருது. ஒரு ஆள்தூக்கி சட்டம், கொடிய சட்டம், வெள்ளக்காரன் போட்டான் ரவுலட் சட்டம், அதை விட மிக கொடுமையான சட்டம். அந்த சட்டத்தை வீராணத்தில் உள்ள எவனை தூக்கிறானோ director general of police D G P அவரோட கேட்க முடியாது. அவ்வளவு பெரிய கொடுமையான சட்டத்தை பாராளுமன்றத்தில் மத்திய அரசு bjp அரசு கொண்டு வந்த பொழுது அதை ஆதரித்து வாக்களித்தவர் திமுக எம்பி. திமுக எம்பி மனசுல நிறுத்திக்க, மனசுல நிறுத்திக்க. உன் அடிமைத்தனத்தை பள்ளிவாசல் அகலி கக்குசோட விட்டுட்டு தூயமா தொழுவ பொரியலுங்கன்னு அந்த சத்தியத்தை மனசுல எங்கிட்டு பாரு. யார் உனக்கான வந்த மண்ணில? எவன் உன்னை ஆதரிக்கிறான்? தமிழ்நாட்டில் தோன்ற அத்தனை உன்னை சிறுபான்மை என்று அழைத்தது. இவன் சிறுபான்மை அல்ல, தமிழ் தேசியத்தின் பெரும்பான்மை இடத்தின் பிள்ளை என்று முழக்கமிட்ட கட்சி நாம் தமிழர் கட்சி. அந்த நன்றி கடனுக்காக சாகுமாறு இந்த கட்சியில இருந்து நான் மரணிப்பேன். என்ன உண்மையா சொல்லுவீங்க? ரிசக் மினல்லா, உணவை இறைவன் அளிக்கிறான். கருணாநிதி மாமனா அளிக்கிறான், இறைவன் தான் அளிக்கிறான். அப்படியே எதுக்கு அவனுக்கு ஓட்டு போட்டுட்டு இருக்க?